மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு நமக்கு முதல்ல இந்த வாரத்தில் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த முயற்சி பண்ணக்கூடிய காரியங்கள் சித்தியாகுமா அல்லது சக்ஸஸ் ஆகுமா, இதுதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய மூன்றாம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இந்த வாரம் சஞ்சரிக்கிறாங்க. இப்படி இருந்தால் என்ன பலன் அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு செய்தியை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க அல்லது தகவல்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வரும். அது இல்லாமல் நீங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு முக்கியமான காரியத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த செயல்பாடுகள் முடிவதற்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணணுமோ அத்தனை பேரும் வருவாங்க. இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் தோன்றா துணையாக இருந்து அருள் புரிவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆக உங்களை பொறுத்த வரைக்கும், மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வழக்கம் போல் சனி பகவான் பார்க்குறாரு, செவ்வாய் பகவான் இருக்கார் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில். அப்படி இருந்தால் வேலை உண்டு, வேலை இல்லாமல் இல்லை. பட் வேலைக்குரிய புத பகவான் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் அவர் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துலையும் சஞ்சரிக்கிறது. வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய கரியரை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வேலையில் ஒரு திருப்தியான திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது பிஸ்னஸ் வருமானங்கள் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் மாத்திரம் பார்த்து பண்ணுங்கள். வழக்கம் போல் மேசராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கிறது. உங்களுக்கு வசதி இருக்குது, சந்தர்ப்பம் இருக்குன்னா முதலீடு பண்ணுங்கள் எதுலேயாவது, அது நல்லது. எப்பயும் போல் நல்ல நட்புகள், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் இருப்பாங்க. அல்லது எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும் அல்லது டெவலப் ஆகும். சரி, அவங்களால நமக்கு ஏதாவது பெனிஃபிட்டாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. மேசராசியில் பிறந்த நீங்கள் இந்த வாரம் விநாயகரையும் முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணுங்க.